ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மச்சான் மச்சான்னு சந்திரா போட்டு முரளியை புழிஞ்சு எடுத்துருதுன்னு சொல்லலாங்க. அதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, சாப்பாடு எடுத்து கொண்டாந்து திணிக்கிறது என்ன எல்லாம் பண்ண பண்ண முரளி செம்ம காண்டாகிறான். இதுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடியும் சிரிச்சுக்கிறது, உனக்கு வேணும்டா மவனே அப்படின்னுட்டு. அடுத்து எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு மச்சான், சுடுதண்ணி காய்ச்சி கொடுப்பீங்கல்ல, சுடுதண்ணி காய்ச்சி கொண்டாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படின்னு படுத்து எடுக்கிறாளே. அப்படி சரி இப்போ விட்டோம்னா இன்னும் ஏதாவது சொல்லுவா அப்படின்னு சுடுதண்ணிலாம் காய்ச்சி அந்த கொடுக்குறாருங்க. அதுக்கப்புறம் வேவு பிடிக்குதா மச்சான் வந்து தொடச்சி விடுவாங்க மச்சான் ஓ அப்படின்னு செம்ம காண்டாகிறாரு. இப்படி பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு இப்படி என்னப்பா இப்படி நடந்துட்டு இருக்கு, இவளை உனக்கு உண்மையிலே தெரியலையா, ஐயோ தெரியல மாமா தெரியல அப்படின்னு முரளி நினைக்கிறான். சுந்தரியும் இங்கே பார்த்தீங்கன்னா என்னப்பா நடக்குது, நீ உண்மையிலே சொல்லு, அவன் இவ்வளோ அடிச்சு சொல்றாரே. ஐயோ அத்தை நீங்க வேற, இதுல இந்த நாலு பேர் தான் சேர்ந்து அனுப்பியிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, இதுக்கு நான் முடிவு கட்டுறேன் அப்படின்னு முரளி சொல்றான். அடுத்து ரூமுக்குள்ள பார்த்தீங்கன்னா அபியும் ராகவும் நல்லா ஜாலியாக செம்மையா பேசிக்கிறாங்க. அவனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லல அபி அப்படியே ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லையே அவனை விரட்டுறதுல ரொம்ப குசியா இருக்க அப்படிங்கிறாங்க. அப்படியே அபியோட அழகை ரசிக்கிறாருங்க, அவ்வளோ ரசி ரசின்னு ரசிக்கிறாரு. என்ன என்ன ராக்கி பாய்ங்கிறாங்க. இல்லை இல்லை நீ எவ்வளோ சின்ன பிள்ளை மாதிரி மாறிட்ட அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் சந்திராக்கா எவ்வளவு நல்லா பண்ணுறாங்க, அவன் உண்மையை ஒத்துக்கவே மாட்டேங்கிறானே அப்படின்னு சோகமாக அபி பேசுகிறாங்களா. ஐயோ பாவமே இப்படி ஃபீல் பண்ணுறாளே, இவளை எப்படி டைவர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பாஷையில் தலைவர் மாதிரி அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ரஜினி மாதிரி பேசின பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ஏன் நீங்கள் தலைவர் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. ஆமாம் உனக்கு பிடிக்குங்கிறக்காண்டி நானும் நிறைய தலைவர் படம் பார்த்துருக்கேன், அதுலேருந்து தான் இந்த வசனம், அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நீ ஏன் இப்படி எனர்ஜெட்டிக்காக இருக்கேன்னு. அவர் வசனம் பூராமே நல்லா புத்துணர்வு கொடுக்குதே அபி அப்படிங்கிறாரு. உடனே அபி இருந்துட்டு ஆமாங்க அப்படிங்கிறாங்களா. அடுத்த படம் வந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் மொத்த நாள் மொதல் ஷோ போகிறோம் போதுமா அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. நல்லா ஜாலியாக பேசிக்கிறாங்க. எங்கிட்டு பார்த்தா அனு ஆகாசம் அவங்க ரொமான்ஸ் போயிட்டு இருக்கு. அது என்னமோ தெரியலங்க, அபி ராகவ் இவங்க ரொமான்ஸ் மாதிரி அவங்க ரொமான்ஸ் அவ்வளோவா வரமாட்டேங்குது நமக்கு ஒரு ரசிக்கிற மாதிரி. பாவம் அவங்களும் முழு எஃப எஃபெக்டை போட்டு தான் பண்ணுறாங்க. வாங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க, முரளி என்ன பண்ணுறான், இதை இனிமேல் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போடுறான். கரெக்டாக போட்டுக்கிட்டு கீழே அஞ்சலி வந்துடுறாங்க. அஞ்சலியை பார்த்தோன்னே அப்படியே தூக்கி வாரி போடுது. ஐயோ அவள் வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. முரளி ஒரு பக்கட்டு, அங்கிட்டு ராக ஒரு பக்கட்டு, அக்கா வந்துட்டாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் ஒரு மாதிரி ஷாக்காக நிற்கிறீங்க, ஏன்னா வீட்டில் ஒருத்தி இருக்கால்ல அதனால. இல்லை திடீர்னு வந்து நிற்கிற பக் பக்கத்தில் தாங்க ஒரு இதுக்கு வந்தேன், சரி நம்ம வீடு இருக்கே அப்படியே வந்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணை பார்த்துட்டு அது சரி நீ யாருமா அப்படின்னு கேட்க உடனே ஆ உங்களுக்கு தெரியாதா, அதோ நிற்கிறார்ல மச்சான், அந்த மச்சான் தான் என் மச்சான் அப்படின்னு சொல்ல, என்னது மச்சானா அப்படின்னு சொல்கிறாங்களா. உங்களுக்குலாம் தெரியாது, உங்கள் வீட்டாளுங்களே சொல்லுவாங்க, என் புருஷன் என் மேலே உயிராக இருக்கிறவர் உங்களை தாலி கட்டிட்டு இங்கே இருக்காராமே, ஆ உனா எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வர்றது உங்களுக்கு ஆத்தானா, ஆனால் இங்கே வரவே மாட்டேன்னு முன்னாடிலாம் சொல்லுவார், என் கூடயே இருப்பார், இப்போ தானே தெரியுது அவருக்கு சுயநினைவு இல்லாதனால தான் இங்கே கிடக்குறாரா, என்ன மறந்துட்டாரா அப்படின்னு சொல்ல அஞ்சலிக்கு ஒரே குழப்பமா இருக்கு. என்னது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்று வச்சிருந்தாரா, என்னங்க அப்படி அப்படிங்கல, எனக்கு தெரியலம்மா எனக்கு தெரியல அஞ்சலி அப்படிங்கிற முரளி. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கல பயங்கரமான பிளானை போடுறாரு.
ஆள் ஆளுக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்க அஞ்சலி வந்துட்டு, சொல்லுங்க நீங்கள் அப்போ அந்த பொண்ணு கூட பழக்கத்தில் இருந்தீங்களா? நான் உங்களை நம்பலை, இருந்தாலும் இப்படி சொல்லுதே, ஆணித்தரமாக அடித்து சொல்கிறாளே. ஏன்னா அஞ்சலி போய் கேட்குறதுக்கு ஆமாம் அவர் என் புருஷன், அவர் என்னோட தான் இருந்தாருன்னு அடித்து சொல்லவும் இங்கே அப்படியே அஞ்சலி பைத்தியம் ஆகிறாங்க. முரளியை போட்டு டார்ச்சர் பண்ணி முரளியை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க அஞ்சலி. அதனால் என்ன பண்ணுறாரு, டென்ஷன் ஆகிற மாதிரி, டே முரளி ஏதாவது பண்ணுடா, தப்பிக்க பாருடா அப்படின்ட்டு டக்குன்னு அங்கே இப்போ தூண் இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய தூண், பெரிய பங்களாவில் இருக்கிறதெல்லாம் பெருசாக தானே இருக்கும் தூணு, அந்த தூணில் போயிட்டு முட்டிக்கிறாருங்க. ஐயோ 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 எனக்கு தேவையா, இவ யாருன்னே எனக்கு தெரியாதே அப்படின்னு ஐயோ ஐயோன்னு முட்டிக்கிட்டு அப்படியே அப்படி பயங்கரமாக செம்ம காயத்தோட விழுகிறாருங்க. மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு அள்ளி அடிச்சுட்டு போகிறாங்க. ஐயோ என் புருஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஏ இங்கே பாருடி, அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை தொலைச்சிடுவேன் தொலைச்சு அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே ராகவ் ஆகாசும் இங்கே அபி அனு நாலு பேருமே ஏதோ ஒரு பிளான் போட்டான், மாஸ்டர் பிளான். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, உண்மையை வர வைக்கலாங்கன்னு கரெக்டாக வந்துருச்சு அக்கா, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. பார்த்தா அழுகுறாங்க. அஞ்சலி போயிட்டு என்னங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு அப்படின்னு அழுகுறாங்க. அந்த அம்மம்மா அம்மம்மா எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்ன கையோட, என்னது அம்மம்மாவா, அப்போ உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாங்களா. ஆமாம் அம்மம்மா எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ புதுசு மறக்கணுமே, ஆனால் புதுசு அவருக்கு மறக்கலை. இந்த சந்திராவால் என்னால் தாங்க முடியல, அதில் தான் நான் முட்டிக்கிட்டேன், முட்டிக்கிட்டதில் எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இந்த சந்திரா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அஞ்சலி கேட்க, யாரு அம்மம்மா, அவளை பற்றிலாம் எனக்கு யாருன்னே தெரியாது, அவள் நடிக்கிறாளா, அதெல்லாம் சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் வேகமாக வர்றாங்க. ஏண்டி நடிக்கிறியாடி அப்படின்னு ஓங்கி பலார் பலார் நாலு அறை குட்டுக்குறாங்க. யார் சொல்லுடி இப்படி நடிக்க வந்த, யார் காசு கொடுத்து யார்கிட்ட காசு வாங்கிட்டு வந்து இப்படி நடிக்கிற அப்படின்னு சொல்லி சும்மா குட்டு குட்டுன்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு சுற்றி முற்றி பார்க்க மாட்டிக்கிட்டோம், இப்போதைக்கு எது சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, அபியும் ஆகாசு ராகவ் இவங்களை அப்படியே கையை காமிச்சிடுறாங்க. கையை காமிச்சோன்னே இவங்க தான் பாத்தியா, இவங்க தான் நடிக்க வச்சிருக்காங்க, பாத்தியா அம்மம்மா பாத்தீங்களா, என்ன அவங்க கூட வாழ்றது எங்களுக்கு பொறுக்கலை பிடிக்கல அப்படின்னு மறுபடியும் நாடகத்தை போடுறாரு முரளி. அப்பதான் வராங்க. டே ராகவ், டே அபி, என்னம்மா உங்களை நான் எவ்வளோ உயர்வா நினைச்சேன், ஒரு பொண்ணை என் வாழ்க்கையில திணிச்சு என் வாழ்க்கையை இடைஞ்சல் பண்றதுக்கு உங்களுக்கு அப்படி என்ன, உங்களுக்கு என் மேல கோவம், என் புருஷன் மேல வன்மம் அப்படி இப்படிங்கிறாங்களா. அப்படியே என்ன சொல்றதுன்னு தெரியாம இருக்கல. கரெக்டா அந்த பிள்ளை சந்திரா என்ன பண்ணுது, அக்கா இருங்க, நீங்க ஏன் பறக்குறீங்க, உங்ககிட்ட ஏன் போறீங்க, நான் சொல்றேன் வாங்க அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்ல போற, என் குடும்பத்தை கெடுக்க வந்துட்டு இப்போ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஹலோ நீங்க நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்க வீட்டுக்காரர் உங்களுக்கு அம்மான்னு கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டாருன்னா என்ன அர்த்தம், ப பழைய நினைவு வந்துருச்சுல்ல, ஆமாம் அது வர்றதுக்கு காரணம் யாரு யாரு நான் தான் அப்படிங்கிறாங்களா. அப்படி எல்லாரும் பார்க்க ராகவ் பார்க்குறாரு, என்ன என்ன பிளானை போடுறான்னு தெரியலையே அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் சொல்லுது, நான் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க, இப்படி வந்ததுனால தான் உங்கள் புருஷனுக்கு இப்படி வந்துச்சு, அதனால தான் என்னை இப்படி நடிக்க வச்சாங்க, எங்கள் அக்கா பாவம் அவங்களுக்கு சுயநினைவே இல்லாமல் இருக்குது அவருக்கு மாமாவுக்கு, அதனால மாமா நல்லா குணமாகணும்னா ஒரு பொண்ணு வாழ்க்கையில் வந்துச்சுன்னா அவருக்கு அப்படியே மென்டலாக அப்படியே பைத்தியம் ஆகி அப்படியே சுயநினைவு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு டாக்டர் சொன்னாங்கன்னு ராகவும் அபி அக்காசு எல்லாரும் என்கிட்ட வந்து சொன்னாங்க. உங்களுக்கு ஆத்தாக்கா உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு சுயநினைவோடு வரணும் அப்படிங்கிற நல்ல மனசோட தான் இவங்க எல்லாரும் என்னை அனுப்புனாங்க. நான் ராணி அக்கா தங்கச்சி தான், நான் வேற எந்த கெட்ட எண்ணத்துக்காகவும் வரல, இப்படி ஓயாம மச்சான் மச்சான் டார்ச்சர் பண்ணதுனால தானே இப்போ நினைவு வந்துச்சு அப்படின்னு அப்படி சந்திரா சொன்னோன்னு அப்பாடா அப்படின்னு ராகவ் அபி இங்கே நாலு பேருமே ஐயோ நல்ல பரவாயில்ல, பிரில்லியன்ட் ராணி தங்கச்சி பரவாயில்லையே, எப்படி எல்லாரையும் காப்பாத்திட்டாலே அப்படின்னு மூச்சு விடுறாங்க. இங்க முரளி நினைக்கிறாரு, அட பாவிங்களா நான் நினைச்சது சரியா போச்சா, இப்ப நீங்க அனுப்புனதானா, அப்ப அட ஃப்ராடு பூரா நீங்க பண்ண வேலையா அப்படின்னு சுந்தரி அதுவும் பாக்குறாங்க. ம் பாத்தீங்களா அத்தை அப்படிங்கிற மாதிரி, சாரி மாப்பிள்ள நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ம் நீங்க என்னைக்கு என்ன சரியா நினைச்சிருக்கீங்க, ரெண்டுமே ஜாடையில பேசிக்கிறதுங்க. அதுக்கப்புறம் அப்பா பயங்கரமான வேலை பார்த்துருக்குதுங்க, நீ இப்படி டுஸ்ட்டு அடிப்பேன்னு அவங்களுக்கு தெரியல, ஆனாலும் அப்படியே தள்ளி விட்டாலும் அப்படியே எந்திரிக்குதுங்க பாத்தியா மண்ணு ஓட்டலைன்னு அப்படின்னு சுந்தரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் நீ இப்படிலாம் பண்ணலாமா, என்ன ராகவ் இப்படியா பண்றது, பாவம் இல்லையா மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. அப்பதான் ராகவுக்கு தெரிஞ்சு தெளிஞ்சுக்கிறது இப்ப. உடனே நீங்க சும்மா இருங்க சித்தி, இப்ப பாருங்க மாமா நல்லா ஆயிட்டார்ல, அக்கா உன் நல்லதுக்கு தாக்கா நாங்க எல்லாரும் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் பாவம் இல்லையா. அப்புறம் பாட்டியும் சித்தப்பாவும் ச்சே மாப்பிள்ளை ரெண்டு நாளா என்ன தவி தவிச்சிட்டாரு, ஏப்பா நீங்க சொல்லிட்டு செஞ்சிருக்கலாம்ல, சொல்லிட்டு செஞ்சா அவருக்கு எப்படி சுயநினைவு வரும் அப்படிங்கிறாங்க. வந்தவங்க என்ன பண்றாங்க, சரிங்க நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் காசுக்காலாம் நடிக்க வரல அக்கா, உங்களுக்காக தான் உங்க புருஷன் உங்களுக்கே திருமணம் நான் நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ராகவ் அபிகிட்டலாம் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கையெடுத்து அஞ்சலி கும்பிடுறாங்க. நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், ச்சே என் வாழ்க்கைக்காக நீங்க இவ்வளோ பாடுபட்டிருக்கீங்க, அதை நான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. விடுங்கக்கா உங்களுக்காக தானே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் முரளிட்ட எல்லாம் போகுதுங்க. என்ன உங்களுக்கு சுயநினைவு வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு கேட்க அப்படியே முழிக்கிறார் முரளி. அப்ப நினைவு வந்துருச்சுன்னா அபிய ஞாபகம் இருக்கணுமே, தாலி கட்ட போனது ஞாபகம் இருக்கணுமே அப்படின்னு ஆள் ஆளுக்கு நாலு பேர் முக்கியதுங்களா. ஐயோ நிறுத்துங்க, இப்போ என்ன நான் நல்லபடியா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியணும் அதானே. நீங்க பாருங்க, நீங்க நாலு பேரும் நாடகம் ஆடித்தான் எல்லாம் அவளை இறக்குனீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ வேணா நீங்க அஞ்சலி கிட்ட நீங்க என் பொண்டாட்டி கிட்ட நல்லவங்களை நடிக்கிறதுக்காண்டி நாங்க வேணுக்குன்னு அவளை நடிக்க வச்சோம்னு சொல்லலாம். ஆனா என்னை வந்து நான் என்ன வந்து நார் அடிக்கணும், என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படிங்கிற கதை நீங்க அவளை கொண்டாந்து சொருகினீங்கன்னு எனக்கு இப்போ புரியுது அப்படிங்கிறாங்க. புரிஞ்சிருச்சுல புரிஞ்சிருச்சுல, அப்போ உனக்கு சுயநினைவே போகலை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுதுன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுல, ஏ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னு எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு முரளி கேட்க, எங்க அக்கா கிட்ட உன் முகத்திலே கிழிப்போம் கிழிக்க வைப்போம் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாமா, இனிமே நேரடியாக மோதுவோம் களத்துல, சுத்தி சுத்தி மோதிக்கிட்டு இருந்தா பயந்துக்கிட்டு பார்க்கலாம், என் பொண்டாட்டி பிரம்மாஸ்திரம் அவ என்கிட்ட இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு முரளி எப்படி ஈஸியாக சொல்லிட்டு போறாங்க. எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சும் கொஞ்சம் கடுகு அளவு கூட அவனுக்கு பயமே இல்லை. இதுங்க நாலு பேர் மறுபடியும் கிரிக்கெட் அணி வந்து ஜெயிச்சிட்டாலோ இல்லை என்ன பண்ணலாங்க, இல்லை அப்படியே தோள் மேலே தோள் போட்டுட்டு அப்படியே யோசிப்பாங்க பேசுவாங்க இல்லையா கலந்து. அதே மாதிரி மறுபடியும் நாலு பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி, ஐயோ ஒன்றும் புரியலையே, இவன் பெரிய ஆளாக இருக்கானே, இப்போ என்ன பண்ணுறது, ம் மறுபடியும் மூளையை யோசிக்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அஞ்ச அஞ்சலிமா அம்முமா அப்படின்ட்டு அம்முமா அம்முமான்னு தாங்குறாரு. இவ்வளோ எவ்வளோ நாளாச்சுங்க இப்படி நீங்கள் அம்முமான்னு கூப்பிட்டு அப்படின்னு அது ஒரு மக்கு பிளாஸ்திரி அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அழுகுது. இனிமே நான் அபி வீட்டுக்கு போகல, நான் உங்களை விட்டு ஒரு நிமிஷம் கூட நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு உட்காருது. ம் நீ அப்படியே உட்காரு, அவன் ஊர் ஊரா போக நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.